ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன படத்தை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன்ல ரிலீஸ் ஆன ஒரு தரமான ஆக்ஷன் த்ரில்லர் மூவி தான் நம்ம டான்லி நடிச்ச the gangster the cop the devil. இன்னைக்கு இந்த படத்தை தான் நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த படத்தை நான் ஏன் உங்களுக்காண்டி கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலையோட அப்கமிங் மூவியான Good bad ugly இந்த படம் மாதிரி இருக்குன்னு ஒரு ரூமர் வந்ததால தான் அப்படி என்னடா படம்னு நானும் பார்த்தேன். அது ரொம்பவே நல்லா இருந்ததுனால தான் நான் உங்களுக்காண்டி இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ வாங்க இந்த படத்துக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணியுமே வச்சுக்கோங்க. And welcome to Film Bundle. படத்தோட ஸ்டார்டிங்ல நைட் டைம்ல ஒரு கருப்பு கலர் கார் முன்னாடி போய்கிட்டு இருக்கு. அப்ப அது பின்னாடி வந்த வெள்ளை கலர் கார் வந்து முன்னாடி போற காரை மோதிடுச்சு. அப்ப அந்த ரெண்டு காரும் நின்னதுக்கு அப்புறம் கருப்பு கலர் கார்ல இருந்து இறங்கி வந்து ச்சே பிரச்சனை மேல பிரச்சனையா வருதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ரெண்டு காரை வீடியோ போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த வெள்ளைக்கார் ஓட்டிட்டு வந்தவனுமே சாரி சார் தெரியாம பண்ணிட்டேன், எதுக்கு அங்க இப்ப வீடியோ போட்டோலாம் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அப்போ அந்த கருப்பு கலர் கார் ஓட்டிக்கிட்டு இருக்கிறவருமே சொல்றாரு, உன்ட்ட காசு கேட்டா நீ எப்படியும் தரமாட்ட, இன்சூரன்ஸ்ல கிளைம் பண்றதுக்கு அவன் ப்ரூஃப் கேட்பான்ல, அதுக்காண்டி தான் இப்படிலாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது பின்னாடி நிக்கிற அவன் வந்து உனக்கு முதல்ல இன்சூரன்ஸ் எடுத்துட்டியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கத்தியாலேயே குத்தி அவனோட கார்ல போட்டு சரமாரியா குத்தி அவனோட கார்ல இருந்து எஸ்கேப் ஆயிடுறான். அப்போ அப்படியே இந்த படத்தோட டைட்டில போட்டு ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில ஒரு இடத்துல பயங்கரமா டிராபிக்ல காருங்கள்லாம் நின்னுகிட்டு இருக்கு. இப்போ அதுல ஒருத்தரை காட்டுறாங்க. இவர் தான் நம்ம படத்தோட போலீஸ். இவரை நம்ம போலீஸ் ரவினே கூப்பிடலாம். அப்ப நம்ம ரவி வந்து என்னடா காலங்காத்தால இந்த இடத்துல இவ்வளவு டிராபிக் எதனாலடான்னு இப்படி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது தூரத்துல பார்த்தா அங்க கிரைம் பண்ற கேங்ஸ்டர் எல்லாருமே சேர்ந்து விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்களாலதான் இந்த இடத்துல டிராபிக்கா இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு காரை விட்டு இறங்கி அவர் பக்கத்துலயுமே நடந்து போய்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அங்க நிக்கிறவங்க பக்கத்துல போய் நம்ம ரவியுமே போயிட்டு என்னடா சின்ன பசங்க மாதிரி ரோட்ல விளையாடுறீங்க, எவ்வளவு டிராபிக் ஆகுது, யார் உங்க பாஸ், வழியை விடு, நான் மேல போய் அவனை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அங்க இருக்கிறவங்களுமே நீங்களாம் உள்ள போக கூடாது அப்படின்னு சொன்ன உடனே டேய் போலீஸே மிரட்டுறீங்களாடா அப்படின்னு அவங்க கழுத்தை பிடிச்சி தள்ளி யாரா அவங்க பாஸ்ன்னு முன்னாடி போய்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அங்க இருக்கிற பில்டிங்குள்ள போய் மேல போய்கிட்டு இருக்கும்போது ஒருத்த வந்து தடுக்கிறான். சார் இதுக்கு மேலெல்லாம் நீங்க போகக்கூடாது, நீங்க எதுக்காண்டி வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெளிவா புரியுது, இந்தாங்க காசை பிடிங்க அப்படின்னு நம்ம ரவியோட பாக்கெட்ல காசை வச்ச உடனே போலீஸ்காரனுக்கே லஞ்சம் கொடுக்கிறியா அப்படின்னு அவனே அடிச்சு அந்த ரூம்குள்ளேயுமே பாக்குறாரு. அப்ப ரூம்குள்ள நிறைய பேர் கேம் விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லார்கிட்டயுமே நீங்க விளையாடுங்க, நான் வேற ஒருத்தனா தான் விழுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நடந்து போய்கிட்டே இருக்கிறாரு. அப்ப அப்படியே கட் பண்ண அங்க இருக்கிற ஜிம்ல நம்ம படத்தோட கேங்ஸ்டரான டான்லியே தான் காட்டுறாங்க. நம்ம டான்லியோட பேரை கேங்ஸ்டர் கணேஷ்னு வச்சுக்கலாம். அப்போ கேங்ஸ்டர் கணேஷ்மே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா பஞ்சிங் பேக்ல பவரா பஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அப்போ கணேஷோட அடியாளுங்களுமே அந்த இடத்துக்கு வந்து தலைவரே ஒரு போலீஸ்காரர் ரொம்பவே துடிச்சுக்கிட்டு இருக்கான், உங்களை பார்க்கணும்ட்டு என்னன்னு கவனிங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கணேஷ் வந்து அவர் பஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த பஞ்சிங் பேக்கை ரிலீஸ் பண்ண சொல்றாரு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு ஆளை வச்சு குத்திக்கிட்டு இருந்திருக்காரு இவ்வளவு நேரமா. அப்புறம் நம்ம கணேஷ் வந்து ஒரு மாசான கோட் சூட் போட்டு நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது போலீஸ் ரவியோட ஹெட்டுக்குமே கால் பண்ணி, உனக்கு தான் மாசம் மாசம் மாமூல் கரெக்டா வந்துகிட்டு இருக்குல்ல, அப்புறம் ஏன் உன் ஆள் என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனை என்னன்னு சொல்லி கண்டிச்சு வை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது போலீஸ் ரவியோட ஹெட்டுமே சாரி சார் எனக்கு தெரியாது மன்னிச்சிருங்க அப்படின்னு அவருமே கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ கணேஷ் காலை கட் பண்ண அடுத்த செகண்டே அந்த பாஸ் வந்து நம்ம ரவிக்குமே கால் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, உன்னை என்ன வேலை கொடுத்தா நீ என்ன வேலைடா பண்ணிக்கிட்டு இருக்க, வேலைக்கே உழ வச்சிருவ போலே அப்படின்னு சொல்லிக்கிட்டு மரியாதையா அந்த இடத்த விட்டு கிளம்பு அப்படின்னு சொன்ன உடனே, தெரியும் சார் நீங்க கால் பண்ணுவீங்கன்ட்டு அங்கிருந்து தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன், ஆனா நான் வந்ததுக்கு ஒருத்தனையாவது நான் புடிச்சிட்டு போக மாட்டேன்னு ஒருத்தனை மட்டும் புடிச்சிட்டு வந்துட்டு அவனோட ஸ்கூட்டிலேயே இப்ப போய்கிட்டு இருக்கிறாரு. இப்ப நம்ம ரவி எந்த இடத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்று நைட்டு ஒரு கொடூரமான கொலை நடந்துச்சு பாத்தீங்களா, அதை இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்காண்டி தான் வந்திருக்காரு. அப்ப ரவியுமே அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு காருக்கு உள்ள வெளியே ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு பாத்துக்கிட்டே இருக்கும்போது அந்த காருக்கு பின்னாடி வெள்ளை கலர் பெயிண்ட்டுமே ஒட்டிக்கிட்டு இருக்கு. அப்ப இது மூலமா ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு அதையுமே போட்டோ எடுத்து வச்சுக்கிறாரு. அப்ப அந்த டெட் பாடியை நம்ம ரவி பாத்துக்கிட்டே இருக்கும்போது, உன்னை கொன்னவனை நான் கூடிய சீக்கிரம் பிடிச்சிருவேன், உன்னோட ஆத்மா சாந்தி அடையணும்னு பாத்துக்கிட்டே இருக்கும்போது கட் பண்ணா இந்த இடத்துல நம்ம கேங்ஸ்டர் கணேசை தான் காட்டுறாங்க. அவர் வந்து அவரோட பழைய ஃப்ரெண்டை மீட் பண்ணி வார்னிங் கொடுத்துட்டு போகிறதுக்காண்டி தான் வந்திருக்காரு. இங்க பாரு, நீ என் இடத்துக்கு வர ஆசைப்படுறன்னு புரியுது, ஆனா நீ இதை இந்த இடத்துலயே நிப்பாட்டிக்கோ, அதுதான் உன் உயிருக்கே நல்லது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இதை கேட்ட கணேஷோட ஃப்ரெண்டுமே, ஆமா உன் இடத்துக்கு வரதான் ஆசைப்படுறேன், அதுக்காண்டி நான் என்ன வேணா பண்ணுவேனேன்னு திமிரா பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்ம கணேஷோட அல்லக்கை வந்து கணேஷோட ஃப்ரெண்டு கிட்ட எங்க பாஸ் சொல்ற மாதிரி நடந்தீங்கன்னா உங்க உயிர் தப்பிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த ஃப்ரெண்டோட அல்லக்கையை வந்து பெரியவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ ஏன்டா குறுக்க வரேன்னு அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இதை பார்த்து நம்ம கணேஷுக்கு ரொம்பவே கோவம் வந்து ரெண்டு பேரும் இங்க வாங்கடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவரோட அல்லக்கையே ஓங்கி ஒரு குத்து விடுறாரு. இப்போ நீ வா அப்படின்னு சொன்ன உடனே அவனுமே ரெடியா கண்ணத்தை காட்டுறான். என்ன ரெடியா இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவரோட பல்ல புடுங்கி அதை கணேஷோட ஃப்ரெண்டு குடிக்கிற சரக்குல போட்டு இதோட இதை நிறுத்திடு, இதுக்கு மேல என்கிட்ட மோதாதா அப்படின்னு அவருமே ஒரு வார்னிங் கொடுத்துட்டு போயிடுறாரு. அப்ப அப்படியே கட் பண்ண இப்ப போலீஸ் ரவியை தான் அவரோட டீம் மீட்டிங்ல காட்டுறாங்க. அப்ப அந்த கொலை எப்படி நடந்திருக்கும், யார் பண்ணிருப்பான்னு விசாரிச்சுக்கிட்டே இருக்கும்போது அங்க இருக்கிற எல்லா போலீஸுமே இது சும்மா திருட்டு கேஸா தான் இருக்கும், காசுக்காண்டி கொலை பண்ணிட்டு ஓடி இருக்கலாம் அப்படின்னு எல்லா போலீஸுமே சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இதை கேட்ட நம்ம ரவியுமே என்ன எல்லா போலீஸும் முட்டாளா இருக்கீங்க, இது திருட்டு கேஸ்லாம் கிடையாது, இது ஒரு சைக்கோ கொலைகாரன் தான் கண்டிப்பா பண்ணிருப்பான், ஆல்ரெடி இதே பேட்டர்ன்ல ரெண்டு கொலை நடந்திருக்கு, இது மூணாவது கொலை, அவனை நம்ம எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நீ என்னடா புது கதையை சொல்லிக்கிட்டு இருக்கன்ட்டு நம்ம ஹீரோ கிட்டயுமே கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆல்ரெடி ஏற்கனவே நடந்த அந்த ரெண்டு கொலையோட போட்டோகிராஃப்ஸ் கிரைம் சீன் எல்லாம் காமிச்சுக்கிட்டு இருக்கும்போது எல்லா போலீஸுமே அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த போட்டோகிராஃப்ஸ் எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம ரவி கிட்டயுமே இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்ல, இன்னும் கொஞ்சம் ஏதாவது ப்ரூஃப் கிடைச்சா கொண்டு வா, நம்ம இதை பத்தி யோசிக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோவையுமே அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அப்புறம் அப்படியே நைட் ஆகுது. நம்ம கணேஷ் வந்து தனியா கார்ல போன் பேசிக்கிட்டு ஓட்டிட்டு வந்துகிட்டே இருக்கும்போது பின்னாடி அதே ஒயிட் கலர் கார் வந்து நம்ம கணேஷோட காரை மோதுது. அப்ப இடிச்ச உடனே நம்ம கணேஷுமே காரை நிப்பாட்டி வெளியே வந்து பாக்குறாரு. ஏன்டா டேய், நான் காலையில இருந்த கோவத்துக்கு நீ இருந்திருந்தா இந்நேரம் நீ செத்துருப்ப, சரி பொழைச்சு போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் நம்ம கணேஷ் கார்ல ஏற பாக்குறாரு. அப்ப அந்த காரை இடிச்சவன் தான் அந்த சைக்கோ கொலகாரனே. அவனுக்கு நம்ம கணேச பத்தி தெரியாம குண்டா இருக்கான், எந்த பக்கம் குத்தினாலும் கத்தி பாயும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம கணேச பின்னாடி நின்று கத்தியை வச்சு குத்திடுறான். அப்போ இதை பார்த்த கணேஷ்மே, யாரா நீ, உன்னை பொழைச்சு போன்னு விட்டா என்னையவே கத்தி எடுத்து குத்துறியாடான்னு அவங்க ரெண்டு பேத்துக்குமே அந்த இடத்துல பயங்கரமா சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அந்த இடத்துல அந்த சைக்கோ கொலகாரனுமே நம்ம கணேசை எப்படியாவது குத்திடலாம்னு மாத்தி மாத்தி குத்திக்கிட்டு இருக்கான். அப்ப இது சரிப்பட்டு வராது, நம்மளோட மொத்த பவரையும் காட்டலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம கணேசமே அந்த சைக்கோ கொலகாரனை போட்டு பந்தாடிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப நெஞ்சில மெடல் வாங்குற மாதிரி அவன் கத்திய வச்சு அவனோட நெஞ்சில குத்துன உடனே ஆஹா இவன் நம்மளோட பெரிய ஆளா இருக்கானே, இவன்ட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்ப நெஞ்சில குத்து வாங்கினதோட அவன் கார்ல ஏறிக்கிட்டு இங்க இருந்து தப்பிச்சா போதுண்டான்ட்டு அவன் காரை ஸ்டார்ட் பண்றான். அப்ப நடுவுல நின்று நம்ம கணேசுமே காரை விட்டு ஏத்தி அவனுமே தப்பிச்சு போயிடுறான். அப்ப கணேஷ்க்குமே ஆல்ரெடி நிறைய கத்தி குத்து வாங்கினதுனால அவருமே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாரு. அப்ப அப்படியே கட் பண்ணா தலைக்கு ஒண்ணுனா வாளுங்களா சும்மா இருக்குமா? தலைவன் மேலேயே கை வச்சிட்டாங்க. காலையில நம்ம தலைவை எந்திரிக்கும் போது ஊர்ல ஒரு ரவுடி பையன் நம்மளை தவிர இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு காலையில நம்ம கணேஷோட ஃப்ரெண்டுக்கும் இவருக்கும் தானே சண்டை நடந்துச்சு. அதனால கணேஷோட ஃப்ரெண்டுங்க எல்லாருமே போட்டு புரட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்துல ஹாஸ்பிட்டல்ல நம்ம கணேஷ்க்கு ஆபரேஷனுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி கணேஷோட ஃப்ரெண்டோட ஆட்களை எல்லாரையுமே பிரட்டி எடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த நாள் நம்ம கணேஷ்க்குமே எதுவும் ஆகாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு இருக்கிறாரு. நம்ம கணேஷ் கிட்டயுமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தலை உன் ஃப்ரெண்டோட ஆட்களை எல்லாரையுமே முடிச்சிட்டோம், உன்னை அடிச்சவன் யாருன்னு சொல்லு, அவன் இன்னைக்கு உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அதான்டா எனக்கும் தெரியல, அவனை இதுவரை நான் பார்த்ததே கிடையாது, நீங்களும் பார்த்திருக்க மாட்டீங்க, ஏதோ புது பையன் போல, அவனை நானே தனியா கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு அவருமே பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இந்த நியூஸை தெரிஞ்ச ரவி வந்து கணேசை மீட் பண்றதுக்காண்டி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காரு. அடி கொடுத்த கைப்புள்ளைக்கே இந்த நிலைமைனா அடி வாங்கினவன் இன்னும் உயிரோட இருப்பானான்னு அந்த ரவியுமே கலாச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ எதுக்காக நீலா இந்த இடத்துக்கு வந்திருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, உன்னை நல்லா விசாரிக்கலாம் வரல, இந்த மாதிரி நியூஸ் கேள்விப்பட்டேன், நீ ஒரு கம்ப்ளைண்ட்டை மட்டும் கொடு, எனக்கு ஒருத்த மேல சந்தேகம் இருக்கு, நான் அவனை பிடிச்சி அதுக்கான தண்டனையை வாங்கி தரேன் அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்ட நம்ம கணேசுமே சிரிக்கிறாரு. எது நீ தண்டனை வாங்கி தர போறியா? அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு நான் ஆல்ரெடி முடிவு பண்ணிக்கிட்டேன், மரியாதையை இந்த இடத்துல போ, காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காதா அப்படின்னு நம்ம கணேசுமே சொன்னதுக்கு அப்புறம் இதை கேட்ட ரவி வந்து சரி ஓகே இவன் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க மாட்டான் போல, நம்மளே தான் தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவருமே அந்த பார்க்கிங் வந்துகிட்டு இருக்காரு. அப்போ ரவிக்கு வந்து இந்த செயலை செஞ்சது அந்த சைக்கோ கொலகாரனா இருப்பானான்னு ஒரு டவுட்ல கணேஷோட கார்கிட்டயுமே போய் பார்த்துக்கிட்டு இருக்காரு, ஏதாச்சும் க்ளூ கிடைக்குமா அப்படின்னு. அப்போ கணேஷோட காருக்கு பின்னாடி அந்த டென்ட் இருக்கிறத பார்த்து கன்ஃபார்மே பண்ணிடுறாரு, இதையும் அந்த சைக்கோ கொலகாரன் தான் பண்ணியிருக்கான் அப்படின்னு. அப்ப நம்ம ரவி அந்த டென்ட்டை போட்டோ எடுத்துக்கிட்டு அவருமே அங்க இருந்து போயிடுறாரு. அப்ப நம்ம கணேசை மீட் பண்றதுக்காண்டி இன்னொரு ஒரு குட்டி வில்லன் அவரை பாக்குறதுக்காண்டி வந்திருக்காரு. அப்ப ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் அவருமே நம்ம கணேஷ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு, உனக்கு தான் வயசாயிடுச்சுல, உன் இடத்த எனக்கு விட்டு கொடுத்துரு, நான் இனிமேட்டு எல்லாம் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்ம கணேஷ்மே நீ தான் என்ன அடிக்க ஆள் அனுப்புனியா அப்படின்னு கேட்டதுக்கு, எது நான் அனுப்புனா, நான் அனுப்பியிருந்தா இந்நேரம் நான் உன்னோட இறுதி சடங்கை தான் அட்டன் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இதை எவனோ ஒரு சின்ன பையன் பண்ணியிருக்கான், அதனால தான் இந்த இடத்துல நீ உயிரோடயே இருந்துகிட்டு இருக்கேன்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது உனக்கு வயசாயிடுச்சு, மரியாதையா உன் இடத்த எனக்கு விட்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த குட்டி டானுமே அங்கிருந்து போயிடுறாரு. அப்போ அப்படியே கட் பண்ணா நம்ம ரவி தான் அவரோட ஹெட்டு கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. நான் தான் அப்பயே சொன்னல, இது எல்லாத்தையும் பண்றது அந்த சைக்கோ கொலகாரன் தான், அந்த சைக்கோ கொலகாரன் அவ்வளவு பெரிய கேங்ஸ்டரையே போட்டு தள்ளுறதுக்காண்டி வந்திருக்கான், ஸோ இப்பயாவது இதை சீரியஸா எடுத்துக்கிட்டு அவனை நம்ம எப்படியாவது பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இதை கேட்ட அந்த ஹெட்டுமே யாரா நீ எனக்கு ஆர்டர் கொடுத்துக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன வேலை கொடுத்தமோ அதை மட்டும் செய்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவருமே அங்க இருந்து போயிடுறாரு. அப்போ அப்படியே கட் பண்ணி அந்த சைக்கோ கொலகாரனை தான் காட்டுறாங்க. ச்சே, நேத்து அவனை கொல்ல முடியாம போச்சேன்னு வெறியில நின்னுக்கிட்டே இருக்கும்போது அங்க எவனோ ஒருத்தன் அவனோட ஒய்ஃப் கிட்ட கோபமா பேசிக்கிட்டே இருக்கான். அப்ப அந்த சைக்கோ கொலகாரனுமே அடுத்த ஷிஃப்ட்டுக்கு ஆள் மாட்டியாச்சா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன்கிட்ட இருந்த அந்த மொத்த வெறியையுமே அந்த போன் பேசிக்கிட்டு இருக்கிறவன் பக்கத்துல போயிட்டு கத்தியை வச்சு சரமாரியா அவனை கொலை பண்ணிக்கிட்டு போயிடுறான். அப்ப அப்படியே நம்ம கணேசை தான் காட்டுறாங்க. அவர் வந்து ஒரு ஆர்டிஸ்டை கூப்பிட்டு அந்த சைக்கோ கொலகாரன் எனக்கு ஞாபகத்துல இருக்கிற மாதிரி நான் சொல்றேன், அதே மாதிரி எனக்கு வரைஞ்சு கூட அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆர்டிஸ்டுமே அந்த சைக்கோ கொலகார மாதிரி வரைஞ்சு கொடுத்துடுறாங்க. அப்ப அந்த டிராயிங் அவரோட அடையாளங்க கிட்ட எல்லாரையுமே கொடுத்து இந்த முகஜாடை இருக்கிறவனை என் முன்னாடி கட்டி இழுத்துட்டு வாங்க, அவனுக்கு நான் முகமே இல்லாத மாதிரி பண்ணிடுறேன்னு ஆர்டருமே கொடுக்குறாரு. அப்ப அந்த சைக்கோ கொலகாரன் வந்து அங்க இருக்கிற ஒரு லாரியை திருடிக்கிட்டு ஹைவேல போய்கிட்டே இருக்கும்போது அந்த லாரியோட கிளீனர் வந்து உள்ள தூங்கிக்கிட்டு இருக்கும்போது என்ன லாரி ஓடுற மாதிரி இருக்கேன்னு அவனுமே எந்திரிச்சு அந்த சைக்கோவை பாக்குறான். அப்ப நீ யாரு அப்படின்னு கேட்ட உடனே நீ யாரா வாண்டடா வந்து சாகுறேன்னு அந்த சைக்கோ கொலகாரன் அந்த கிளீனரையுமே சாவடிக்கிறான். அப்போ அந்த கிளீனர் அந்த சைக்கோ கொலகாரன் கொல்லும் போது கத்தியை தெரியாதனமா ரோட்லயே மிஸ் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கிறான். அப்புறம் அடுத்த நாள் காலையில ரவி வந்து கணேஷோட பில்டிங்குள்ளேயுமே போயிட்டு இங்க பாருங்க, இந்த இடத்துல ரொம்ப இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடக்குது, அது இனிமேட்டு இந்த இடத்துல நடக்கவே கூடாது, உங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாரையுமே நம்ம ரவி அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அங்க இருக்கிற எல்லாரையுமே கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் இப்ப ரவி வந்து கணேஷ் கூட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இங்க பாரு, உன் ஆளுங்களை எல்லாரையும் நான் வெளியே விட்டுடுறேன், ஆனா நீ எனக்கு கம்ப்ளைண்ட் தரணும் அந்த சைக்கோ கொலகாரனை பத்தி, அப்பதான் என்ன அதை பத்தி ஆக்ஷன் எடுக்கவே விடுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இதை கேட்ட நம்ம கணேஷ்மே, நீ ஏன்டா இந்த கேஸ்ல இவ்வளோ ஆர்வம் காட்டுற, நானே ஒரு பெரிய கேங்ஸ்டர், நானே அந்த சின்ன பையனை பாத்துக்கிறேன்டா அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது இதை கேட்ட ரவி வந்து நீ பெரிய கேங்ஸ்டர் தான், ஆனா உன்னையவே அவன் கொலை பண்ண துணிஞ்சிருக்கான், அவன் ஒரு மிகப்பெரிய சைக்கோ, இதுவரை அவன் மூணு கொலை பண்ணியிருக்கான், நீ நாலாவது அட்டம்ப்ட், அப்படின்னா அவன் பார்த்துக்கோ எவ்வளோ பெரிய சைக்கோவா இருப்பான்னு, நமக்குள்ள பகை இருக்குதா, நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனா நீ ஒரு வாட்டி கம்ப்ளைண்ட் கொடு, அப்போதான் இந்த கேஸ்ல என்ன நடத்த விடுவாங்க அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது இது எல்லாத்தையும் கேட்ட நம்ம கணேஷ்மே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அப்படியே நம்ம கணேஷ் வந்து அவரோட அடியாள் கூட பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த குட்டிடான் ஒருத்தர் வந்து உனக்கு வயசாயிடுச்சு, நீ இதுல இருந்து விலகிக்கோன்னு சொல்லிட்டு போனாரு பாத்தீங்களா, அவர் வந்து நம்ம கணேஷுக்கு இந்த மாதிரி விஷயம் நடந்ததால அந்த சிட்டிக்குள்ள அந்த குட்டி டானுமே கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துகிட்டு வராரு. அப்ப இப்படியே இருந்தா நிலைமை கையை விட்டு போயிடும், அந்த சைக்கோ கொலகாரனை பத்தி தெரிஞ்சிச்சான்னு அவன் அடியாள் கூட பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த அடியாளுமே வந்து இப்போ சொல்லிக்கிட்டே இருக்கிறான், நீங்க கொடுத்தீங்கல்ல அந்த சைக்கோ கொலகாரம் ஓட்டிட்டு வந்த காரோட நம்பர், அது வந்து சம்பவம் நடந்த இடத்துக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி தான் நின்னுக்கிட்டு இருக்கு, அதுல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி இந்த ரத்தம் படிஞ்ச ஒரு கத்தி கிடைச்சிருக்கு அப்படின்னு அந்த கத்தியை வந்து நம்ம கணேஷ் கிட்டயுமே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த கத்தியை வாங்கின நம்ம கணேஷ்மே இது அவனோட கத்தி மாதிரியே இருக்கே அப்படின்னு அடுத்த நாள் வந்து நம்ம கணேஷ் வந்து ரவிக்கு கால் பண்ணி, நீ தான் ஒரே டீம் ஆகலாம் டீம் ஆகலாம்னு சொல்லிக்கிட்டே இருக்கல, எனக்கு ஒரு ரத்தம் படிஞ்ச கத்தி மாட்டிருக்கு, அது வந்து என்னன்னு வந்து பாரு அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்ட ரவி வந்து அப்படியா சூப்பர், நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் அப்படின்னு கணேச பாக்குறதுக்காண்டியுமே இப்போ வந்திருக்காரு. அப்ப அந்த கத்தியை ரவி கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் இது அந்த சைக்கோ கொலகாரனோட கத்தி தான், எனக்கு நல்லா தெரியும், அது மட்டும் இல்லாம அவனோட காரும் அந்த இடத்துல தான் நிக்கிதான், உனக்கு இவ்வளவு க்ளூ இருக்கு, உடனடியா அவனை கண்டுபிடிக்கிறது உன்னோட வேலை அப்படின்னு நம்ம கணேசுமே பிரஷர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப ரவி வந்து கணேஷ் கிட்ட, நீ என்ன எனக்கு ஆர்டர் சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த கேஸை நான் க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் நான் உன் கேஸை தான் நோண்டுவேன் தெரியும்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இதை கேட்ட கணேஷ்மே தெரியுமே நீ அடுத்து என்னதான் நோண்டுவ அப்படின்னு, அதுக்காண்டி தான் நீ பேசுறது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், நீ ஏதாச்சும் எனக்கு குடைச்சல் கொடுத்தனா உன்னோட ஹெட்டுக்கு அனுப்பி நீயும் என்னோட கூட்டாளி தான் சொல்லிடுவேன், அதுக்கப்புறம் உன்னோட வேலை கோவிந்தா தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது என்னடா என்னை வச்சு பிளே பண்ணிக்கிட்டு இருக்கியான்னு கண்ணை நீட்டிக்கிட்டுமே இருந்துகிட்டு இருக்கிறாரு. அப்ப இதை பார்த்த கணேஷ்மே தமாசே தமாசுன்னு சொல்லிட்டு முதல்ல கண்ணை எடுத்து உள்ள வச்சுட்டு உன்னோட வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அப்ப நம்ம ரவியுமே டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யற அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இப்போ பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த கேங்ஸ்டர் எல்லாமே இப்போதைக்கு நம்ம சொல் பேச்சு கேட்பாங்க, அதனால நீங்களும் கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்றீங்களா அந்த சைக்கோ கொலகாரனை நான் பிடிக்கிறதுக்காண்டி அப்படின்னு கேட்டுக்கிட்டு அந்த சைக்கோ கொலகாரனை பத்தி இப்போ டீடைல்ஸ் கலெக்ட் பண்ணிக்கிட்டுமே இருக்கிறாரு. அதே சமயத்துல அந்த கார் இருந்துச்சு பாத்தீங்களா, அது ஃபுல்லாமே ஏதாவது க்ளூ கிடைக்குமானுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப நம்ம கணேசம் அவரோட அடியாள் கூட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதான் அந்த சைக்கோவோட கத்தி நம்ம கிட்ட இருக்குதுல்ல, அதை வச்சு நமக்கு தொல்லை கொடுக்குற அவனை போட்டுட்டா அப்படின்னு சொன்ன உடனே நல்ல ஐடியாவா இருக்கே அப்படின்னு முடிவு எடுத்துக்கிட்டு அந்த குட்டிடான அந்த கத்தியை வச்சு கொலை பண்ணி மார்க்குமே வச்சுட்டு போயிடுறாங்க. இது அந்த சைக்கோ கொலகாரன் பண்ண மாதிரி. அப்போ தொடர்ந்து இந்த மாதிரி நாலு கொலை பண்ணிட்டான்னு பிரஸ் மீடியா எல்லாமே அந்த சைக்கோ கொலகாரனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது வந்து நம்ம ரவிக்குமே தெரியுது, ஏண்டா நீ தானே கொலை பண்ணீங்க, நீ கொலை பண்ணிட்டு அந்த சைக்கோ மேல திசையை திருப்பி விட்டல, என்கிட்டயே அவன் புத்தியை காட்டுறியா அப்படின்னு அவருமே கோபமா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப ரவி வந்து கோபத்துல கணேஷ் அடிக்கிறாரு. இதுல கோவப்பட்ட கணேஷ்மே தூக்கி போட்டு ரவியை மிதிக்கிறாரு. அப்ப அந்த ரெண்டு பேரும் ஓரளவு கூல் டவுன் ஆனதுக்கு அப்புறம், ஆமா நான் தான் கொலை பண்ணேன், அவன் எனக்கு ரொம்ப குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தான், அதனாலதான் அவனை போட்டான் அப்படின்னு ரவி கூட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த ரெண்டு பேத்துக்குள்ளேயுமே வாக்குவாதம் பண்ணி இப்போ கடைசியா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இங்க பாரு, நீ தான் பெரிய போலீஸ்ல, அந்த சைக்கோ கொலகாரனை பிடிச்சி முடிஞ்சா அவனுக்கு தண்டனை வாங்கி கொடு, அப்படி அவன் என் கையில மாட்டினானா எனக்கு என்ன தண்டனை கொடுக்க தோணுதோ நான் அதை கொடுத்துருவேன், முடிஞ்சா அவன் எனக்கு முன்னாடி நீ பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே அந்த அக்ரிமெண்ட்டுக்குள்ள வந்து, சரிடா நான் போலீஸு, நான் தான் அவனை முதல்ல பிடிப்பேன், இதுக்கு நான் ஓகே அப்படின்னு அவருமே அங்கிருந்து போயிடுறாரு. அப்ப ரவி வந்து இந்த கேஸ் ரொம்ப சீரியஸா எடுத்து அவனை தேடிக்கிட்டே இருக்கும் போதே அப்ப அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு நியூஸ்மே வருது. அது என்ன நியூஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய கேங்ஸ்டரை ஒரு சைக்கோ கொலகாரன் கொண்டிருக்கான், இதுவரை போலீஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த போலீஸ் டீமையே இப்போ மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ புதுசா அப்பாயிண்ட் ஆன ஆபீசர்லாம் அந்த ஆபீஸ் ரூமுக்கு வந்துகிட்டே இருக்கும்போது பழைய ஆபீசர் எல்லாம் தலை குனிஞ்சுக்கிட்டுமே இருக்கிறாங்க.
ச்சே நம்மளால பிடிக்க முடியலையா அப்படின்னு. அப்ப அந்த கேங்ஸ்டரோட கொலை ரொம்பவே வைரல் ஆனதால இதை அந்த சைக்கோ கொலைகாரனுமே பார்த்து நான் அந்த கொலையை பண்ணல பண்ணலன்னு அவனுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கிறான். அப்ப அந்த செத்து போன குட்டிடானோட இறுதி சடங்குக்கு நம்ம கணேசுமே போய் கலந்துக்கிறாரு. அப்ப அங்க போய் அவருக்கு மரியாதைலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த குட்டிடானோட அசிஸ்டன்ட்டுமே அங்க இருந்துகிட்டு இருக்காரு. அப்ப அவர்கிட்ட போய் நீ எதுக்குமே கவலைப்படாத, இந்த செலவையெல்லாம் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த அசிஸ்டன்ட்டுமே சொல்றான், நான் உங்களை இங்க எதிர்பார்த்தேன் அப்படின்னு. அது எப்படி நான் வராம இருப்பேன், ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் எனக்கு வேண்டப்பட்டவன் இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே அந்த இடத்துல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த இறுதி சடங்குல அந்த சைக்கோ கொலகாரனுமே வந்து கணேச பாத்துக்கிட்டு இருக்கிறான். அப்ப அந்த சைக்கோ கொலகாரன் வந்து அந்த அசிஸ்டன்ட் கிட்ட போயிட்டு ஒரு லெட்டரையுமே கொடுத்துட்டு அவனுமே எஸ் ஆயிடுறான். அந்த லெட்டர்ல என்ன போட்டிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவரை நான் மூணு கொலை தான் பண்ணிருக்கேன், இவரை நான் கொலை பண்ணல, யாரோ என்னோட கத்தியை வச்சுட்டு கொலை பண்ணிருக்காங்க அப்படின்னுமே போட்டிருக்கு. அப்ப இதை பார்த்து அந்த அசிஸ்டன்ட்டுமே நம்ம பாஸ கணேஷ் தான் கொலை பண்ணிருக்காரு அப்படின்றதையுமே புரிஞ்சுக்கிறாரு. அப்ப அந்த சைக்கோ கொலைகாரன் மறுபடியும் அதே மாதிரி ஒரு கொலையை பண்ணிட்டு கார் எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடுறான். அதே சமயத்துல கணேசும் ரவியும் அந்த கிடைச்ச கார்ல ஏதாவது எவிடன்ஸ் இருக்குமானுமே வளைச்சு வளைச்சு பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருமே அந்த கார்ல ஏதாவது கிடைக்குமான்னு பாத்துக்கிட்டே இருக்கும்போது வத வத வதன்னு நம்ம கணேச கொலை பண்றதுக்காண்டி வந்துகிட்டு இருக்காங்க ஆட்கள். டேய் நீங்க யாரா புதுசான்னு பாத்துக்கிட்டே இருக்கும் போதுதான் நம்ம கணேசுக்குமே புரிய வருது நம்மளோட பிளான் லீக் ஆயிடுச்சு அப்படின்னு. இவங்க எல்லாருமே அந்த குட்டிடானோட ஆள்க. அப்ப அடிக்க வந்த எல்லா ஆட்களையுமே கணேஷ் வந்து முடிஞ்ச வர எல்லாரையுமே அடிச்சு நாக் அவுட் பண்ணிக்கிட்டுமே இருக்கிறாரு. அப்ப அங்க இருந்த ரவியா இவனும் கணேஷோட ஆள் தான்டா, இவனையும் போட்டு தள்ளுங்கடான்னு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. டேய் நான் யோக்கியன்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரவிக்குமே வேற வழி இல்லாம அங்க வந்த ஆட்களை சில பேரை அடிச்சுக்கிட்டுமே இருந்துகிட்டு இருக்கிறாரு. அப்ப எப்படியோ ஒரு வழியா இவங்க ரெண்டு பேரும் வந்த எல்லா ஆட்களையுமே அடிச்சுட்டு அப்பா நம்ம எப்படியோ பொழைச்சுக்கிட்டோம் அப்படின்னுமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த சைக்கோ கொலகாரனுமே கொஞ்ச நாள் இந்த இடத்துல நம்ம இருக்க வேணாம், பிரச்சனை ரொம்ப பெருசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவனுமே வெளியூரை நோக்கி போய்கிட்டு இருக்கிறான். அப்ப நேத்து நடந்த சண்டையில நம்ம ரவி கொஞ்சம் ஓவரா அடி வாங்கிட்டு இருந்திருப்பாரு. அதனால அவரோட மூஞ்சில பேண்டேஜ்ல ஒட்டிட்டு இருக்கிறத பார்த்து அவரோட ஹெட்டுமே நீங்க வேலையை தவிர மிச்சம் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்க, மூஞ்சி ஃபுல்லா இப்படி காயத்தோட என்னடா வேலை பார்த்தா அப்படின்னு கேட்டுக்கிட்டுமே இருந்துகிட்டு இருக்கிறாரு. அப்ப சீஃப் என்ன கலாய்க்காதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க போது இங்க பாரு அந்த சைக்கோ கொலகாரனை பத்தி தேடுறதை விடு, அது நம்மளோட வேலை எல்லாம் முடிஞ்சு, இப்போ இன்னொரு வேலை உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு கடத்தல் கேஸ் வந்திருக்கு, அந்த வேலையை நான் உனக்கு தரேன், அதை எப்படியாவது கிளியர் பண்ண அப்படின்னு சொன்ன உடனே அந்த இடத்துக்குமே நம்ம ரவி போய்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த கடத்தல் கேஸ் நடந்த வீட்டுக்கு நம்ம ஹீரோவுமே போய் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப யார் அந்த கடத்தல் காலுக்கு கால் பண்ணிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சீரியல் கில்லர் தான் பண்ணிருக்கான். இந்த ஊரை விட்டு போறதுக்கு முன்னாடி காசு தேவைன்றதுக்காண்டி இங்க பாரு உன்னோட ஹஸ்பண்டை நான் பிடிச்சி வச்சிருக்கேன், இந்த இடத்துக்கு எனக்கு காசு கொண்டு வா அப்படின்னு மிரட்டினா அப்படின்னு தெரிஞ்சு எல்லா போலீஸுமே அவன் சொன்ன இடத்துல சுத்தி மப்டியில இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த ஒய்ஃப்மே காசு எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு லேடி வந்து திடீர்னு அந்த பையன் ஏன்ட்ட கொடுங்க அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த பொம்பளைய கடத்துச்சுன்னு பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப அந்த சைக்கோ கொலகாரனுமே கேஷுவலா வந்துகிட்டு இருக்கும்போது போலீஸ் எல்லாரையுமே பாத்துடுறான். அப்ப என்ன இத்தனை பேர் இருக்காங்கன்னு அவனுமே நைஸா ஓடிக்கிட்டு இருக்கும்போது இவன் யாரு புதுசான்னு நம்ம ரவியுமே இவன் தான்டா மெயின் அக்யூஸ்ட் புடிங்கடா அவன்ட்டு துரத்திக்கிட்டு மேர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்படி அவனை துரத்திட்டு போய்கிட்டு இருக்கும்போது அந்த சைக்கோ கொலகாரனுமே தப்பிச்சிடுறான். அப்ப அந்த பொம்பளை கிட்ட போய் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, நீ ஏன் பணப்பைய வாங்கின அப்படின்னு. ஐயோ சார், நான் ஒன்னும் அவன் டீம்லாம் கிடையாது, ஒருத்தன் வந்து என்கிட்ட சொன்னா ஒரு அம்மா பை கொண்டு வருவாங்க, அது என்னோட பை வாங்கி வை, அது வாங்கி வச்சா நான் உனக்கு இருபது டாலர் தரேன்னு சொன்னா இருபது டாலர் டிப்ஸா தரேன்னா யார் தான் வேணாம்னு சொல்லுவா, அதனால தான் நான் அவங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு அந்த பொம்பளையுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதை கேட்ட போலீஸ் வந்து ஓகே இந்த லேடி உண்மையா தான் சொல்றாங்க அப்படின்னு அவங்களுமே போயிடுறாங்க. அப்புறம் நம்ம ரவி வந்து அவரோட ஆபீஸ்ல இருந்துகிட்டு இருக்கும்போது அந்த சைக்கோவோட கத்தியை கொடுத்து இதை வச்சு ரிசர்ச் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுல இப்போ அந்த ரிசர்ச்சோட டேட்டாவுமே வந்திருக்கு. அந்த சைக்கோவோட கத்தில சில ஃபிங்கர் பிரிண்ட்ஸுமே இருக்கு. அதை அனலைஸ் பண்ணும்போது ஒருத்தனோட கைரேகை கூட மேட்ச் ஆகுது. அப்ப அவனோட டீட்டெயிலை நம்ம ரவிக்கிட்டையுமே கொடுக்குறாங்க. அப்ப அந்த டீட்டெயில வாங்கின நம்ம ரவி வந்து அவரோட வீட்டுக்கு போயிட்டு யார் என்னன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த பையனோட அம்மா வீட்டு வெளியே இருந்துகிட்டு இருக்கும்போது உங்க பையன் எங்க, அவனை பத்தி நான் விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு என் பையன் ரொம்ப நாளாவே காணோம், அவன் நல்லா தான் இருந்துகிட்டு இருந்தான், திடீர்னு எங்க போனானே தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ரவி வந்து அந்த வீட்டுக்குள்ள செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த வீட்டுக்குள்ள ரவி வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அங்க நிறைய கெமிக்கல் மெடிசனா இருக்கிறத பார்த்து சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த இடத்துல அந்த அம்மாவோட பையனான குரூப் போட்டோவுமே இருக்கு. அதை எடுத்து கணேஷ் ஒரு போட்டோ உருவாக்கி வச்சிருந்தாரு பாத்தீங்களா, அதையும் இதையும் வச்சு கம்பேர் பண்ணா அந்த சைக்கோவோட முகம் அப்படியே பொருந்தது. அப்ப அவனை நீதானாடா மாட்டினடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்ல போய்கிட்டு இருக்கும்போது அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு கால் பண்ணி அந்த அம்மாவோட கடத்தல் கேஸ் அப்போ ஒருத்தன் கால் பண்ணால அந்த ஆடியோவை இப்போ நம்ம கணேசுக்குமே அனுப்புறாரு, இது அவனோட குரலா கொஞ்சம் கேட்டு பாருங்க அப்படின்னு. அப்ப அந்த ஆடியோ வாய்ஸை கேட்டதும் நம்ம கணேசுக்குமே நல்லா தெரியுது அந்த சைக்கோ கொலகாரனோட வாய்ஸ் தான் இதுவும் அப்படின்னு. அப்ப நம்ம கணேஷ் ஒரு ஈவல் சிரிப்பு சிரிச்சு மவனை கூடிய சீக்கிரம் நீ செத்தடான்னு பாத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த சைக்கோ கொலகாரனை எப்படியாவது நம்ம பிடிச்சாகணும்னு ஒரு பக்கம் போலீஸ் டீமும், அதே இந்த பக்கம் பார்த்தா அந்த சைக்கோ கொலகாரனை யார் பிடிக்கிறாங்களோ அவனுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்னு சொல்ற மாதிரி கணேஷோட டீமும் அந்த சைக்கோ கொலகாரனை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த ஊர்ல இருக்கிற எல்லா சந்து பொந்து விடாம எல்லா இடத்தையும் ஜலிச்சு தேடிக்கிட்டே இருக்கிறாங்க அவனை. அப்ப இப்படியே அந்த ரெண்டு டீமும் மாத்தி மாத்தி அந்த சைக்கோவை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவ எந்த இடத்துலயுமே இல்ல. அப்ப அவனை எப்படியாவது நம்ம பிடிச்சே ஆகணும்னு விடாம தேடிக்கிட்டு இருக்கும் போது நம்ம கணேஷ் வந்து ரோட்டோரமா மலையில கொடைய புடிச்சிட்டு இருந்துகிட்டு இருக்கும்போது பக்கத்துல ஒரு ஸ்கூல் பொண்ணு கொடை இல்லாம நின்னுகிட்டு இருக்கா. அப்ப அவளை பார்த்ததுமே உன்கிட்ட கொடை இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு இல்ல நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே சரி பரவாயில்ல இந்தா என்னோட கொடையை வச்சுக்கோன்னு நம்ம கணேஷ்மே சொல்றாரு. இல்ல பரவாயில்லன்னு சொன்ன உடனே பரவாயில்லம்மா வச்சுக்கோன்னு கணேஷ்மே கொடுக்குறாரு. அப்ப அந்த இடத்துக்கு நம்ம ரவி வந்து கணேஷ் கிட்ட என்ன கொடை இல்லாம நின்னுகிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு இல்ல நான் இந்த பொண்ணு கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அடேங்கப்பா வாரி வள்ளல் தான்ப்பா நீ பண்றதெல்லாம் மொள மாதிரித்தனம், இதுல நன்கொடை வேற சரியா அப்படின்னு அந்த பொண்ணு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இந்தாம்மா பொண்ணே யார் எவரும் தெரியாதவங்க கிட்ட எல்லாம் கொடை வாங்க கூடாதுன்னா புரியுதா அப்படின்னு சொன்னதுக்கு அவரை பார்த்தா நல்லவர் மாதிரி தான் தெரியுது, நீங்க தான் என்ன திட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பொண்ணுமே பஸ் வந்ததும் ஏறிக்கிறாங்க. அப்ப இதை கேட்ட நம்ம கணேஷ் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு, சின்ன பொண்ணு கூட உன்னை இன்சல்ட் பண்ணிட்டு போதுரா அப்படின்னு. அப்ப அப்படியே கட் பண்ணா ஒரு பார்ல நம்ம கணேஷும் ரவி எல்லாரும் சேர்ந்து குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப எல்லாரும் சும்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது கணேஷ் வந்து ஒரு நியூஸை பார்த்து ஏய் வால்யூம் வை வால்யூம் வைன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப அது என்ன நியூஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கணேஷ் வந்து ஒரு பொண்ணுக்கு கொடை கொடுத்துருப்பாரு பாத்தீங்களா, அந்த கொடை அந்த இடத்துல இருக்கு. இந்த கொடையை வச்சுக்கிட்டு இருந்த பொண்ணை யாரோ ரேப் பண்ணி கொலை பண்ணிருக்காங்க. அப்ப இதை பார்த்து நம்ம கணேஷ்க்கு சுர்ருன்னு கோவம் வந்து அவனை அந்த பொண்ணை இப்படி பண்ணவ இன்னைக்கு உயிரோடவே இருக்கக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த சம்பவ இடத்துக்கு போயிட்டு ஃபுல்லா அலசி ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த ஏரியாவையே வளைச்சு வளைச்சு தேடுனதுல அந்த கொலகாரன் எந்த ஹோட்டல்ல தங்கிக்கிட்டு இருந்திருக்கான் அப்படின்றதையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப அந்த ஹோட்டலுக்கு வெளியே நம்ம கணேஷும் ரவியும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த கொலகாரனுக்காண்டி. அப்ப அந்த ஹோட்டலுக்கு அந்த சைக்கோ கொலகாரனுமே கார்ல பொறுமையா வந்துகிட்டு இருக்கான். ஆனா அவன் அந்த காரை விட்டு இறங்காம சுத்தி முத்தி பாத்துக்கிட்டு இருக்கும் போது என்ன இந்த இடத்துல நிறைய பேர் இருக்காங்க, ஒருவேளை நம்ம மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு காரை பொறுமையா ஓட்டிக்கிட்டு இருந்தவன் திடீர்னு அவன் ஆக்சிலேட்டர் அமைக்கி முதல்ல இங்க இருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு காரை வேகமா ஓட்டிக்கிட்டு இருக்கான். அப்ப இதை பார்த்து நம்ம கணேஷ் வந்து அவனை அவன் தாண்டா அவனை புடிங்கடா அப்படின்னு ஃபாலோ பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த சைக்கோ கொலகாரனோட காரை லெப்ட் ரைட்டும் சேர்ந்து அணைக்கட்டி நேரத்தை பாக்குறாங்க. அவன் அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கும் போது இன்னொரு சந்தில திரும்பிடுறான். அப்ப அவனை உன்னை சுத்திட்டு வந்து அடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு மெயின் ஜங்ஷனுமே வருது. அந்த இடத்துல நம்ம கணேஷ் வந்து வேகமா காரை ஓட்டிட்டு வந்ததுனால அந்த மூணு காருமே முட்டி நிப்பாட்டுறாங்க. அப்ப அந்த மூணு காரும் பயங்கரமா டேமேஜ் ஆகி நிக்குது. அவனை நீ செத்தாடான்னு நம்ம கணேஷ்மே ரொம்பவே கோவத்துல அந்த சைக்கோவோட கதவை திறக்கிறாங்க. பாத்தீங்கன்னா அந்த சைக்கோ அந்த காருக்குள்ள இல்ல, எங்க போனான்னு பார்த்தா அந்த சைக்கோ தூரத்துல ஓடி போய்கிட்டுமே இருக்கான். அப்ப அவன் பின்னாடியே நம்ம கணேஷ்மே ஓடி போய்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த சைக்கோ தப்பிச்சு ஓடிட்டு இருக்கும் போது நம்ம கணேஷோட அடியால குத்தி போட்டுடுறான். இதனால நம்ம கணேஷ்மே ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த அடியாலுமே சொல்றான், என்ன விடு தலைவா, அந்த பொண்ணை கொன்னவனை நீ சும்மாவே விடாத, அவனை போய் புடி அப்படின்னு கை காமிச்சுக்கிட்டுமே இருக்கிறாரு. அப்ப நம்ம கணேஷோட கோவம் வந்து ஃபுல் சார்ஜ் பண்ண காட்சிலா மாதிரி எப்படா நம்ம அட்டாமிக் பிரத்தை வெளிவிடுவோன்னு இருக்கும் பாத்தீங்களா, அந்த கோவத்துல அந்த சைக்கோ கொலகாரனை தேடிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அவ்வளவு வெறியோட அந்த சைக்கோ கொலகாரனை கணேசுமே தேடிக்கிட்டு இருக்கும் போது அந்த சைக்கோ கொலகாரன் வந்து ஒரு கதவு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கான்றதையுமே தெரிய வருது. அப்ப அவனை நீ செத்தடா இன்னைக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கதவை உடைச்சிட்டு அந்த கதவோடயே சேர்த்து குத்திக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த குத்துன குத்துல அந்த சைக்கோவோட மூஞ்சி ஃபுல்லா ரத்த கலரியாவுமே மாறிக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த சைக்கோவை அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு வந்துட்டு அவனை நான் உன்னை பொறுமையா வச்சு செய்யறேன்டான்ட்டு ஒரு சேர்ல உட்கார வச்சு மாத்தி மாத்தி குத்திக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப எப்படி அந்த சைக்கோ கொலகாரனை அடிச்சுக்கிட்டு அவனை இன்னமேட்டு யாராச்சும் இந்த பொண்ணு மேலாவது கை வைங்கடான்னு ஒரு கத்தியை வச்சு அவனை விட்டலான்னு பாக்குறாரு. அந்த இடத்துக்கு செவரை உடச்சிட்டு நம்ம ரவியுமே கார்ல வந்துடுறாரு. அப்ப கணேச காரை வச்சு மோதினதுல அவருமே மயங்கிடுறாரு. அப்ப இவனுக்கு தண்டனை நான் சட்டத்து மூலமா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த சைக்கோ கொலகாரனை கூட்டிட்டு போயிடுறாரு. அப்ப நம்ம ரவி வந்து அந்த சைக்கோ கொலகாரனை அவரோட ஆபீஸுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இவன் தான் எல்லா கொலையும் பண்ண அந்த சைக்கோ கொலகாரன், இவனுக்கு சட்டப்படி என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை நம்ம பண்ணணும் அப்படின்னு விசாரிச்சுக்கிட்டுமே இருக்கிறாங்க.
அப்போ எல்லா அக்யூஸ்டையுமே கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி எவிடன்ஸ் முக்கியமா தேவைப்படும். இப்போ அதுக்காண்டி தான் அந்த சைக்கோ கொலகாரனை நம்ம ரவி விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த சைக்கோ கொலகாரனுமே கூலா சொல்லிக்கிட்டு இருக்கான், நான் எந்த தப்புமே பண்ணல, உங்களுக்கு எந்த எவிடன்ஸுமே கிடைக்காது அப்படின்னு மண்டை சூடு ஏத்திக்கிட்டே இருக்கும்போது அப்ப நம்ம ரவி வந்து அந்த சைக்கோ கொலகாரனை அடிச்சுக்கிட்டே இருக்காரு. மவனை உன்னை கொன்றுவண்டா அப்படின்னு. இதைத்தானடா நம்ம கணேசன் நீ கொஞ்சம் விட்டுருந்தா பண்ணிருப்பாரு. இவனே அப்ப கோவப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது அங்க இருக்கிற போலீஸ் எல்லாம் தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப கட் பண்ண அந்த சைக்கோ கொலகாரனை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இவனுக்கு தக்க தண்டனை கொடுக்குமாறு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த சைக்கோவோட வக்கீலுமே வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த கத்தியை வச்சுட்டு இவர் தான் கொலை பண்ணாருன்னு எப்படி சார் சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அப்ப வாதாடுற வக்கீலுமே அந்த சைக்கோ காண்டி ஃபேவரா பேசி, இந்த கத்தியில இவரோட ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கு, ஆனா இவரோடது தான் கன்ஃபார்ம் சொல்ல முடியல, இவரா வேணா இருக்கலாம், இவருக்கு தண்டனைலாம் நம்ம கொடுக்க முடியாது அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்பதான் நம்ம தலையோட என்ட்ரி. அப்ப அப்படியே அவர் மாசா என்ட்ரி கொடுத்து இப்ப ஜட்ஜ் கூடயுமே பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் தான் சைக்கோ கொலகாரன், அதுக்கு நான் தான் சாட்சி, எதை வச்சு இப்படி சொல்றீங்கன்னு கேக்குறாங்க. அப்போ நீங்களே பாருங்க அப்படின்னு நம்ம கணேசுமே அவரோட சட்டையை கலட்டுறாரு. இங்க பாத்தீங்களா, இங்க தெரியிற தழும்பு அவன் போட்டதுதான், அது மட்டும் இல்லாம அந்த மூணு கொலையை நான் தான் பண்ணேன்னு அவனே ஒரு லெட்டர்ல எழுதியிருக்கான், அதையும் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ இதுக்கும் மேல உங்களுக்கு நம்பிக்கை வரலன்னா அவனோட சட்டையை கலட்டி பாருங்க, நான் அவனுக்கு ஒரு மார்க் கொடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதை கேட்ட உடனே அந்த சைக்கோவோட சட்டையை கலட்டி பாக்குறாங்க. நம்ம கணேஷ் சொன்ன மாதிரியே அந்த சைக்கோவுக்குமே ஒரு நெஞ்சில மார்க் இருக்கு. அப்ப இது எல்லாத்தையும் கேட்ட ஜட்ஜ் வந்து இவன் தான் அந்த சைக்கோ கொலகாரன்னு கன்ஃபார்ம் பண்ணி அவருக்கு தண்டனையுமே கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம கணேசும் ரொம்ப தப்பு பண்ணிருக்கான், அவனுக்கும் கூடவே சேர்ந்து தண்டனை தரேன்னு ரெண்டு பேத்துக்குமே தண்டனை தராங்க. அப்ப அந்த ரெண்டு பேரையுமே போலீஸ் கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கும்போது கட் பண்ணா இதுக்கு முன்னாடி நம்ம கணேசும் ரவியும் சேர்ந்து ஒரு பிளான் போட்டு வச்சிருக்காங்க. அது என்ன பிளான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரவி வந்து கணேஷ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீ கிடைச்சா நீ கொன்றுவன்னு எனக்கு தெரியும், ஆனா இந்த ஒரு வாட்டி மட்டும் பண்ணாத, அவனுக்கு சட்டப்படி தண்டனை வாங்கினா மட்டும்தான் மத்த யார் இவனை மாதிரி கிளம்பி வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு இதை கேட்ட கணேஷ் வந்து சரி ஓகே, நீ சொல்ற மாதிரி அவனுக்கு சட்டப்படியே தண்டனை வாங்கி கொடுத்துக்கோ, ஆனா அவன் போற ஜெயிலுக்கு என்னையும் நீ சேர்த்து அனுப்பணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த டீலுக்கு நம்ம ரவி ஒத்துக்கிட்டு இப்ப ரெண்டு பேரையுமே ஒரே ஜெயில போடுறாங்க. அப்ப அந்த ஜெயிலுக்கு நம்ம கணேச மாசம் என்ட்ரி கொடுத்துக்கிட்டு இருக்கும் போது அங்க இருக்கிற எல்லா கைதுங்களுமே நம்ம கணேஷ் வரதை பார்த்து welcome பண்ணிக்கிறாங்க. வாத்தல நீ உள்ள வாத்தல அப்படின்னு. அப்ப அப்படியே நம்ம கணேஷ் வந்து கையில விலங்கோட அந்த ஜெயிலுக்குள்ள மாசா நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது தூரத்துல பார்த்தா அந்த சைக்கோ கொலகாரனுமே உட்காந்துகிட்டு இருக்கான். அப்ப அவன் நம்ம கணேச பார்த்த உடனே அவன் மூஞ்சி ஃபுல்லா மாறிடுது. ஆத்தி நம்ம செத்தோண்டா இந்த ஜெயிலே, நம்மளை இவன் விடமாட்டான் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம கணேசுமே அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அப்புறம் அந்த சைக்கோ பாத்ரூம்ல தனியா குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்னடா சத்தன்னு திரும்பி பார்த்தா நம்ம தலை அந்த இடத்துல நின்னுகிட்டு இருக்காரு. அப்ப அவர் அப்படியே ஒரு ஈவில் ஸ்மெல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த படத்தை முடிக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணியுமே வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு நல்ல படத்தை பார்க்கலாம். So have a great day.